சாலை பூஜை நடைபெற்ற இடத்தை பார்க்க சென்று கொண்டுள்ளோம். வாங்க, அனைவரும் போயிட்டு சாலை பூஜை நடந்த இடத்தை பார்க்கலாம். இந்த இடத்திற்கு வந்துவிட்டோம். மிக அருகில் உள்ளே போக போகிறோம். வாங்க, அரோகரா வல்லக்கோட்டை முருகனுக்கு அரோகரா. வந்தாரை வாழ வைக்கும் முருகனுக்கு முருகனை அழகாக அலங்கரித்து வைத்துள்ளனர். எல்லாரும் இங்கே புகைப்படம் எடுத்துக் கொள்கின்றனர். போய் பார்க்கலாம். போவோமா? போவோம். இங்கே தான் யாகசாலை நடந்து முடிந்திருக்கிறது. பாருங்கள், யாகசாலை நடந்த இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். பக்தர்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கே தான் வந்து முருகனோட கலசம் வைக்கப்பட்டது. அனைவரும் வந்து யாகசாலையில் உள்ள பாருங்கள், சுற்றி பாருங்கள். பார்த்தீங்களா? பக்தர்கள் வர முடியாதவர்கள் இங்கே பார்த்து கொள்ளுங்கள். ஆ சுற்றி காமிக்கிறேன்பா பக்தர்களுக்கு, வர முடியாத பக்தர்கள்லாம் காமிக்கிறேன். இப்போ நண்பர் வந்துருக்காரு பாருங்கள், என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறாரு. சுற்றி பார்க்குறாரு. அதை பக்தர்கள் அனைவரும் சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம நேரலையில் கரெக்டாக வந்துட்டுக்கிறியாப்பா? இடத்துக்கு கரெக்டாக வந்துட்டுக்கிறேன். என் முன்னாடியே வந்துங்கிறியா? ஆளை காணோம். சரி வா, போ, ஃபோட்டோ எடுப்போம் வா. இங்கே எடுக்கலாம் வா. பாருங்க, முருகன் அழகாக சிங்காரித்து வைத்துள்ளனர். அம்மன் முருகன். யாகசாலையை எல்லாம் நேரம் சுற்றி பார்த்தீங்களா? புகைப்படம் எடுக்க போகிறோம். என்ன செல்ஃபி எடுக்கலாமா?